அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து கத்தோலிக்க திருச்சபையில் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சின்ன சீர்திருத்தத்தை பற்றி. இது வந்து ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் நடக்கலை, இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்த சின்ன சீர்திருத்தம். அந்த சீர்திருத்தம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப பெருசாக பேசப்படலை, அதனால் வந்து அதை பற்றி பேசுவதற்காக நான் ஆசைப்படுகிறேன். கிறிஸ்தவர்களுக்கு redemption, salvation, saving, glorification, sanctification அந்த மாதிரி எல்லாமே தெரியும். அதை பற்றி தான் இந்த விஷயம் அப்படிங்கிறதுனால முதல்ல நம்ம அதை பற்றி கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் இந்த சீர்திருத்தத்தை பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம மேலோட்டமாக ரொம்ப ஹை லெவலில் பார்த்தோம்னா கிறிஸ்தவர்கள் வந்து சால்வேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சால்வேஷன் அப்படின்னா மீட்பு, இல்லைன்னா காப்பாற்றுப்படுதல், இல்லைன்னா சேவிங் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது என்ன மீன் பண்ணுதுன்னா ரட்சிப்பு அப்படிங்கிறது, அதாவது சால்வேஷன் அப்படிங்கிறது வந்து பாவத்திலிருந்து இல்லைன்னா அதோட தண்டனையிலிருந்து தேவன் நம்மை முழுமையாகவும் ஒரு காப்பாற்றும் ஒரு செயலாகும். அதாவது தேவன் தான் நம்மளை காப்பாற்றுகிறார், அதுதான் மீட்பு இல்லைன்னா சால்வேஷன் அப்படிங்கிறது, ரட்சிப்பு அப்படிங்கிறது. இது வந்து தேவன் எல்லாத்தையும் செய்து முடிக்கிறார் அப்படிங்கிறது. ஆனால் இதில் வந்து யாரை எலெக்ட் பண்ணுறார், எப்படி மீட்பு பண்ணுகிறார், எப்படி நீதிப்படுத்துகிறார், எப்படி பரிசுத்தப்படுத்துகிறார், எப்படி மகிமைப்படுத்துகிறார், எல்லாமே சேர்ந்தது தான் இந்த சால்வேஷன் இல்லைன்னா ரட்சிப்பு அப்படிங்கிற ஒரே இதுக்குள்ளே வருது. இதை நம்ம வந்து ரோமர் பத்து பதிமூணில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே தெரியும் ரட்சிப்பு அப்படிங்கிறது. ஆண்டவரின் நாமத்தை கூப்பிடுகிற ஒவ்வொருவனும் ரட்சிக்கப்படுவான் அப்படிங்கிறது தான் பிப்ளிக்கல் பேக்ரவுண்ட். ரெண்டாவது, அந்த ரட்சிப்புக்கு கீழே உள்ள நாலு பகுதிகளாக நம்ம பிரிக்கலாம். அது வந்து முதல்ல வந்து மீட்பு, அதாவது ரிடம்ஷன். ரிடம்ஷன் அப்படின்னா விடுவித்தல் இல்லைன்னா வாங்கி கொள்வது அப்படிங்கிறது. மீட்பு அப்படிங்கிறது வந்து ஒரு அடிமைப்பட்டவர்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்லேவ் அப்படின்னா அந்த ஸ்லேவை வந்து விலை கொடுத்து வாங்கி விடுதலை பண்ணுவது. இதை தான் வந்து வேதாகமத்தில் வந்து இயேசு தன் இரத்தத்தால் நம்மை பாவத்திலிருந்து, அதாவது மரணத்திலிருந்து, சாத்தானின் அதிகாரத்திலிருந்து விலை கொடுத்து வாங்கினார், விலை செலுத்தி மீட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை தான் வந்து நம்ம மீட்பு இல்லைன்னா ரிடம்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து சால்வேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதை வந்து நம்ம எபேசியர் ஒன்று ஏழில் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும், அவரில் நாம் அவருடைய இரத்தத்தின் மூலம் மீட்பை பெற்றோம் அப்படின்னு இருக்குது. ஓகே, சால்வேஷன் பார்த்தோம். சால்வேஷன் கீழே மீட்பு இருக்குது, அதாவது ரிடம்ஷன் இருக்குது. சால்வேஷனுக்கு கீழே ரிடம்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதே சால்வேஷனுக்கு கீழே ரிடம்ஷனுக்கு அப்புறம் வர்றது ஜஸ்டிஃபிகேஷன். இப்போ வந்து நம்மளை பாவத்திலிருந்து மீட்டாச்சு. மீட்டதற்கு அப்புறம் அப்படியே விட்டோம்னா, இப்போ ஒரு ஜெயிலேருந்து ஒரு கைதியை நீங்கள் விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜெயிலேருந்து ஒரு தண்டனை கொடுக்காம ஒரு கைதியை விடுறீங்க அப்படின்னா அவன் வந்து கைதி அப்படின்னு தான் அழைக்கப்படுவான் இல்லையா? பட் வந்து இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவத்தை எல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணிட்டார், நம்மளை நீதிப்படுத்திட்டார். அது வந்து நாம் செய்த நன்மைக்காக இல்லை, கிறிஸ்துவின் நீதியை நாம் செலுத்தப்பட்டதற்காக தேவன் நம்மை நீதிமான்களாக அறிவிக்கிறார். இது வந்து ஒரு இன்ஸ்டன்ஸில் நடக்கிற விஷயம். இது வந்து நம்ம இதெல்லாம் பண்ணாதான் நீங்கள் வந்து நீதிமான்கள் ஆவீர்கள் அப்படிங்கிறது இல்லை. நாம் வந்து எப்போ வந்து தேவனை அவரை தேவன் என்று விசுவாசிக்கிறோமோ அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயம். எப்போ நம்ம வந்து ரெப்பன் பண்ணி பிலீவ் பண்ணுறோமோ அந்த ஒரே நேரத்தில் ஒரே கணத்தில் தேவன் வந்து நம்மளை உடனடியாக அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மளுடைய விசுவாசத்தினால் மட்டுமே இது நடக்கிறது. இதை தான் நம்ம எங்கே பார்க்குறோம்? நாம் விசுவாசத்தினால் நீதிப்படுத்தப்பட்டதால் தேவனோடு சமாதானம் உண்டு. இது வந்து ரோமர் அஞ்சு ஒன்றில் நம்ம பார்க்குறோம். சரியா? நம்ம இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து சால்வேஷன், அதுதான் ஒரு ஓவரார்க்கிங் ஸ்கீம். அதுக்கு கீழே வந்து ரிடம்ஷன், ரிடம்ஷனுக்கு அடுத்தது வந்து ஜஸ்டிஃபிகேஷன். நம்ம இப்போ ஜஸ்டிஃபை பண்ணிப்பட்டோம். கிறிஸ்தவர்கள் எல்லாரும் எல்லாரும் வந்து ரிடீம் பண்ணப்பட்டு ஜஸ்டிஃபை பண்ணப்பட்டிருக்கிறார்கள், மீட்கப்பட்டு நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தது வந்து பரிசுத்தப்படுத்தப்படுதல், அதாவது சாங்டிஃபிகேஷன். எப்படி நம்ம பரிசுத்தமாக மாறுதல். இது வந்து கொஞ்சம் டஃப்பானது. பரிசுத்தப்படுத்துதல் என்பது நம் வாழ்க்கை தினமும் கிறிஸ்துவை போல் மாறி செல்லும் ஒரு செயல்முறை. நீதி நீதிப்படுத்துதல் இல்லைன்னா ஜஸ்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய நிலை எந்த இதுலேருந்து மாறுது அப்படிங்கிறது. நம் பரிசுத்தப்படுத்தப்படுதல் அப்படிங்கிறது நமது நடத்தை, சிந்தை, ஆசை போன்றவை மாறுறது. பரிசுத்தப்படுத்துதல் அப்படிங்கிறது ஒரு வாழ்நாள் முழுவதும் கிறிஸ்துவை போல மாற்றப்படுதல் ஆகும். அதாவது நீதிப்படுத்துதல்னா ஒரே இன்ஸ்டன்ஸில் நம்மளோட நிலையை மாற்றுகிறோம். நாம் ஒரு குற்றவாளி அப்படிங்கிற நிலையில இருந்து நீதிமான் அப்படிங்கிற நிலைக்கு மாற்றப்படுகிறோம். அது தேவனால் மட்டுமே முடியும். அது இன்ஸ்டன்ஸில் நடக்கிறது. நம்மளுடைய பரிசுத்தப்படுத்தப்படுதல் அப்படிங்கிறது தேவனுடைய சித்தம் அப்படிங்கிறது நம்ம ஒன்று தெசலோனிக்கர் நாலு மூணில் நம்ம வாசிக்கிறோம். ஒரு மனிதன் தேவனை விசுவாசித்து கிறிஸ்தவனான பிறகு அவன் ஒரு ஒரு நாள்லேயோ இல்லைன்னா ஒரு ஒன் மந்த்லேயோ இறந்து போனால் கூட அவன் பரிசுத்தப்படுத்தப்படுகிறான். அந்த இறுதி நாளில் ஃபுல்லாக அவன் பரிசுத்தப்படுத்தப்படுகிறான். அதே மனிதன் ஒரு ஆயிரம் வருடங்கள், ஆயிரம் வருடங்கள் இல்லை, ஒரு நூறு வருடங்கள் இருந்தாலும் அவனும் அதே பரிசுத்தத்தை தான் பெறுகிறான். அதனால் அந்த பரிசுத்தப்படுத்துதல் அப்படிங்கிறது வாழ்நாள் புழு முழுவதாக இருந்தாலும் அது மனிதனால் ஏற்படுத்தப்படுவதில்லை, அது தேவனின் சித்தத்தினால் தேவனால் ஏற்படுத்தப்படுகிறது. அதுதான் வந்து ஒன் தெசலோனிக்கர் நாலு மூணில் நம்ம வாசிக்கிறோம். அடுத்தது வந்து குளோரிஃபிகேஷன், மகிமைப்படுத்தப்படுதல். அது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம பார்த்தோம்னா கிறிஸ்து திரும்பி வரும்போது விசுவாசிகள் பூரண பாவமற்ற மறைவில்லாத உயிர்த்தெழுந்த உடலை பெறுவார்கள் அப்படிங்கிறது தான். அது அதாவது மீனிங் வந்து அதில் வந்து பாவம், இனி பாவம் இருக்காது, சோதனை இருக்காது, மரணம் இல்லை. அதை தான் வந்து அந்த நித்திய பரிபூரண நிலையை அடைவது தான் குளோரிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை வந்து நம்ம ரோமர் எட்டு முப்பதில் வாசித்தோன்னா தெரியும், அவர் நீதிப்படுத்தினவர்களையும் மகிமைப்படுத்தினார் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேயா? ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த ரோம கத்தோலிக்க திருச்சபையில் இந்த நடந்த சீர்திருத்தத்தை பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னால் சின்னதாக ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னதாக என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அப்போ வந்து அந்த ரிஃபர்மேஷன்ஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் வந்து இதே பாயிண்ட் இப்போ வந்து இந்த கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட, இப்போ அவங்க ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கருத்தை தான் அந்த காலத்துலேயும் அவங்க சொன்னாங்க. இது ஒரு சின்ன சீர்திருத்தம் தான். நிறைய சீர்திருத்தம் அந்த காலத்தில் தேவைப்பட்டுச்சு. இப்போ வந்து அதில் ஒரு பாயிண்ட்டை மட்டும் அவங்க ஏற்றிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வேட்டிக்கன்ல இருந்து ஒரு நவம்பர் ஃபோர்த்துன்னு நினைக்கிறேன் இந்த டாக்குமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு doctrinal note, doctrinal note on some Marian titles regarding Mary's cooperation in the work of salvation. நம்ம பார்த்தோம் சால்வேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அம்பர்லா டேர்ம். அதில் தான் வந்து ரிடம்ஷன், சாங்டிஃபிகேஷன், ஜஸ்டிஃபிகேஷன் எல்லாமே அடங்கியிருக்கிறது. அதை வந்து இவங்க வந்து இங்கே இது பண்ணுறாங்க. மேரியோட கோஆப்ரேஷன் இருக்கா, மரியாளின் டைட்டில்ஸ், ம மரியாளின் பட்டங்கள் சரிதானா அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து ஆராய்ந்து கேத்தலிக் திருச்சபை வந்து ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இதை படிக்காதவங்களுக்கு வந்து கேத்தலிக் திருச்சபையில் வந்து மரியாள் வந்து கோ ரிடம்ட்ரெக்ஸ் அப்படின்னு சொல்லுவது வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது சக மீட்பர், சக மீட்பர் அப்படிங்கிறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோ ரிடம்டர் அப்படிங்கிற இது. ஸோ அதை வந்து இவங்க வந்து கரெக்ட் பண்ணி இதில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் வந்து ஒரு பெரிய டாக்குமெண்ட், நம்ம எல்லாத்தையும் படிக்க போகிறதில்ல. பேசிக்காக நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா அதில் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுத்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் Mary's cooperation in work of salvation, அதாவது மரியாவின் அந்த கோஆப்ரேஷன் எப்படி இருந்துச்சு, அந்த கோஆப்ரேஷன் அப்படிங்கிறத வந்து திருச்சபை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ நம்மளுடைய இது வந்து அந்த கோ ரிடம்ட்ரிக்ஸ் அந்த அந்த செக்ஷனுக்கு போனீங்கன்னா, அதாவது பதினேழாவது பேராகிராஃபில் அவங்க போட்டிருக்காங்க. நான் தமிழில் இங்கிலீஷில் வாசிச்சுட்டு அப்புறம் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். அந்த title Co-redemptrix first appeared in the fifteenth century as a correction to the invocation Redemptrix, uh, which had been attributed to Mary since the tenth century. அதாவது மேரியை வந்து ரிடம்ட்ரிக்ஸ் அப்படின்னு வந்து பத்தாவது நூற்றாண்டிலிருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அது வந்து கோ ரிடம்ட்ரிக்ஸ் அப்படின்னு வந்து ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் மாறி இருக்கு. அதாவது சக ரிடீமர், சக மீட்பாளர் அப்படின்னு மாறி இருக்கு. இதை வந்து செயின்ட் பெர்னார்டு வந்து இது பண்ணியிருக்காரு. Saint Bernard assigned Mary a role at the foot of the cross that gave rise to the title Co-redemptrix, which first appeared in an anonymous fifteenth century hymn from Seelisberg. அதாவது பாடல்கள் மூலமாக எவ்வளவோ தவறான கருத்துக்கள் பரவிருக்கு. அதுவும் இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு அதற்கு. இங்கே வந்து ஒரு ஒரு ஹிம்மில் வந்து இந்த மேரியை வந்து கோ ரிடம்ட்ரிக்ஸ் அப்படின்னு பாடி இது பண்ணியிருக்காங்க. அது அப்படியே பரவி அந்த பெயர் அப்படியே நிலைத்து விட்டுருது. Although the designation Redemptrix persisted throughout the sixteenth and seventeenth centuries, it disappeared entirely in the eighteenth century, having been replaced by the title Co-redemptrix. எப்படி அந்த பேர் வந்தது அப்படின்னு, ரிடம்ட்ரிக்ஸ்லேருந்து எப்படி கோ-ரெடம்ட்ரிக்ஸ், ரிடம்ட்ரிக்ஸுங்கிறதே ரொம்ப பெரு இது, கோ-ரெடம்ட்ரிக்ஸ்ன்னு இன்னொரு இது திருப்பியும் வந்திருக்கு. Theological research on Mary's cooperation in Christ's redemption in the first half of the twentieth century led to a deeper understanding of what the title signifies.
அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினெட்டாவது பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா some some popes have used the title co redemptrix without elaborating much on its meaning. சில போப்பும் வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன்த் அண்ட் டுவெண்ட்டியத் பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து இம்பார்ட்டண்ட் இது வருது. அப்போ வந்து ஒரு கார்டினல் வந்து, அதாவது போப்புக்கு கீழே இருக்கிறவர் வந்து he is pointing out இது தவறு. நம்ம வந்து அந்த டுவெண்ட்டியத் பேராகிராஃபை ரீட் பண்ணோன்னா நம்மளுக்கு இன்னும் நல்லா தெரியும். அதில் வந்து அந்த கார்டினல் ராட்செங்கர் வந்து ரொம்ப தெளிவாக வந்து letters to the Ephesians and கொலோஷியன்ஸை வந்து காட்டுறாரு. அதாவது எபேசியருக்கும் கொலோசியருக்கும் எழுதப்பட்ட அந்த நிருபங்களை காட்டி அதில் வந்து அந்த சென்ட்ராலிட்டி, அதாவது அந்த ரிடம்டிவ் மீட்பின் சென்ட்ரல், அதை வந்து க தேவனுக்கு மட்டுமே உரியது, அதாவது இயேசுவுக்கு மட்டுமே உரியது, அதில் வேறு எந்த இதுவும் இல்லை, வேறு எப்படியும் நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு அவர் வந்து சுட்டி காட்டுறாரு. அவர் காட்டுற அந்த இதை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் நான் வாசிக்கிறேன், தமிழில் இதுக்கு பண்ணுற இப்போலாம். For every spiritual blessing is bestowed upon us in Christ. இதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தா தெரியும். அவர் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் வந்து வசனத்திலிருந்து எடுத்துகிட்டு வர. Ephesians one three, we are adopted as sons and daughters through him, Ephesians one five. In him we have been graced, Ephesians one six. We have redemption through his uh, blood, Ephesians one seven. And his grace has been lavished on us, Ephesians one eight. In him we have obtained an inheritance, have been been predestined, Ephesians one eleven. அப்படின்னு வந்து போகிறாரு. அதுக்கப்புறம் கொலோஷியன்ஸையும் காட்டுறாரு. பேசிக்கலாக வந்து என்ன சொல்கிறாரு, ஓகே இது வந்து நம்ம வேறு எந்த இதையும் காட்ட முடியாது, தேவனுடைய இதுதான் வந்து நம்மளுக்கு மீட்பை கொடுக்க முடியும், வேற யாருடைய இதுவும் கிடையாது. ஃபுல்னஸ் வந்து அந்த மீட்பின் இது வந்து ஃபுல்லாக வந்து தேவனுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும், இயேசுவுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற யாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டில் வந்து அவங்க கன்க்ளூட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க, given the necessity of explaining Mary's subordinate role to Christ in the work of redemption, it is always inappropriate to use the title co-redemptrix to define Mary's cooperation. ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, மேரிக்கு வந்து நீங்கள் கோ-ரிடம்ட்ரிக்ஸ், சக மீட்பாளர், அந்த மாதிரி வேற, அதாவது சக மீட்பாளருங்கிறது நானும் உருவாக்கின இது, வேற எந்த அந்த டைட்டிலும் கொடுக்கக்கூடாது. தேவனுக்கு மட்டுமே அந்த ரிடம்ஷன் அப்படிங்கிறது வந்து சால்வேஷன் ஃபுல்லாகவே தேவனுக்குடையது, கிரைஸ்ட் அலோன் அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வசனத்தை கொண்டு வந்து ரொம்ப அழகாக வந்து இதை வந்து முடிக்கிறாரு. எல்லாமே வசனத்தை வச்சு. இதுக்கு முன்னால் நீங்கள் வந்து ஃபஸ்ட் பேராகிராஃப்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுறது எப்படின்னா ட்ரெடிஷன், அண்ட் ஸ்கிரிப்சர் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இங்கே கன்க்ளூஷன் இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்கிரிப்சரை வச்சு முடிக்கிறாங்க. இது வந்து ஒரு வெரி இம்பார்ட்டண்ட், ஒரு நல்ல திருத்தம், கத்தோலிக்க திருச்சபைக்கு தேவைப்படுற திருத்தம். இது வந்து அந்த கிரைஸ்ட் அலோன் அப்படிங்கிற இதுக்கு வழிவகுக்கிறது. ஒரு இதுலேருந்து ஒரு இதை எடுத்து வச்சுட்டாங்க. இன்னும் அதே மாதிரி எதெல்லாம் வந்து கிரைஸ்ட் அலோன் அப்படிங்கிறத தடை பண்ணுகிறதோ அதெல்லாம் எடுத்து வைத்தார்கள் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் அவங்க ஸ்கிரிப்சர் அலோன் அப்படிங்கிறத வைத்து அவங்க வந்து காட்டுறாங்க. இங்கே வந்து நாங்கள் ட்ரெடிஷனுக்காக அப்படின்னு இது காட்டாமல் அந்த வசனங்களை சுற்றி காட்டி இதனால தான் வந்து நம்ம தேவனுக்கு மட்டுமே மகிமை கொடுக்கணும், தேவனை மட்டுமே வந்து நம்ம ரிடீமர் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத வச்சு காட்டுறாங்க. ஸோ it's ஒரு நல்ல இது. இதை ஏன் வந்து கத்தோலிக்க திருச்சபையில் வந்து இன்னும் ஒரு பிரபலமாக ஆக்கலைன்னு எனக்கு தெரில. மேபி வந்து அவங்க திருச்சபையில் வந்து அவங்க இதை இந்த லெக்சர் இல்லைன்னா இந்த டாக்குமெண்ட்டை வந்து மேபி இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆயர்கள் வந்து இல்லைன்னா பாஸ்டர்ஸ் வந்து காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அதை இது பண்ணி மக்களுக்கு வந்து இல்லை தேவன் மட்டுமே, வேறு எதுவும் நம்ம மேரியெல்லாம் இது பண்ணக்கூடாது, இடையில கொண்டு வரக்கூடாது அப்படின்னு அவங்க காட்டுறதுக்கு நம்ம வந்து தேவனிடத்துல கேட்டுக்கொள்ளலாம். கத்தோலிக்க நண்பர்கள் இந்த டாக்குமெண்ட்டை படித்து இந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஆராய்ந்தாலே, அதாவது எது ட்ரெடிஷன் எது கிறிஸ்தவம் அப்படின்னு நீங்கள் ஆராய்ந்தாலே வந்து இந்த மாதிரி சீர்திருத்தங்கள் நடைபெறும். அந்த சீர்திருத்தங்கள் வந்து தேவனை நோக்கி போவதற்கு ஒரு நல்ல தூண்டுகோலாக இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.